Teacher recruitment, arts college teacher recruitment பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. அது வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக 14/3/2024 அன்றைக்கி கால்ஃபர் பண்ணுறதா சொல்லி அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனை சொல்லி அதுக்கான இது கொடுத்துருந்தாங்க. இது நம்ம ஏற்கனவே வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் ஆன்லைன் மோட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது என்ன டீட்டெயிலுமே இதில் கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி 4000 வேகன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து மேலே ஜிஓ நம்பர் 246, 47, 248ன்னு சொல்லிட்டு இந்த மூணு ஜிஓவையும் 8/11/2022லேருந்து ரெஸ்பெக்டிவ்லி அதை ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2019 டிஆர்பியில் ஏற்கனவே யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அவங்களும் இந்த ரெக்ரூட்மெண்ட்டை வந்து புதுசாக அப்ளை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீ மட்டும் பண்ண வேணாம். ஏன்னா வந்து ஏற்கனவே பண்ணவங்க இப்போ பண்ண வேணாம், புதுசாக பண்ணுறவங்க கம்ப்ளீட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இதுக்கான முக்கியமான டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/3/2023 நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா 28/3/2024. சொல்லப்போனால் இன்னும் ஒரு 8 நாள் இருக்குது. Last date of submission of online application mode அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29/4/2024. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இதில் நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்ம ஏற்கனவே போட்ட ஒரு 3 வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3 வீடியோலையும் நம்ம தெளிவாக கொடுத்துருந்தோம். இதோட எக்ஸாமினேஷன் பர்பஸ் எப்படின்னா ஸ்கீம் ஆஃப் எவாலுவேஷன் எப்படி அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்கீம் ஆஃப் எவாலுவேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி இதை எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்னா பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் உள்ள பேப்பர் 100 மார்க்குக்கு 50 ஒன் வேர்டு, 50 5 10 மார்க்கு. அதே மாதிரி ஆஃப்டர்நூன்லேயும் அப்படி தான் இருந்துச்சு. இன்டர்வியூக்கு வந்து 30 மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான என்ன எப்படி அவங்களுக்கான content, delivery, the language, personal characteristics 30 mark எப்படி பிரிப்பாங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் norms for guest lectures as per GO 247 அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இந்த 247வது ஜிஓவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ இதில் வந்து மேலே ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணலை. நம்பர் GO 56 21/3/2020 government வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. UGC qualified guest lectures யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் ஓப்பன் காம்படிஷனில் சேர வச்சு ஃபாலோயிங் ஆர்டர் நாங்கள் இஷ்யூ பண்ணுறோம்னு சொல்லிட்டு 247 ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டேட் 8/11/2022. ஸோ அதனால் கெஸ்ட் லெக்சர்ஸ் யார் யாரெல்லாம் ஏற்கனவே காம்படிட்டிவ் எக்ஸாமை யார் யாரெல்லாம் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து வெயிட்டேஜ் மார்க்காக 2 மார்க் கொடுப்பாங்க ஒவ்வொரு அகாடமிக் இயருக்கும் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் படி 11 மாதங்களுக்கு. அது மாதிரி மேக்ஸிமம் 15 மார்க் கொடுப்போம். இந்த சர்வீஸ் ரெண்டர் பண்ணுற கவர்மெண்ட் காலேஜில் இருக்கவங்களுக்கு வந்து இது ஒன் டைம் மெஷராக நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூப்பர் செஷன். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க GO 56ன்னு. அதற்கு பதிலாக தான் வந்து 21/3/2020 கொடுத்த அந்த அரசாணையை தான் பர்மிஷன் வந்து இதை மாற்றிருக்கோம் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருந்தாங்க. இந்த GO 56 அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதில் பார்ப்போம்.
இதுதான் அந்த GO 56 அப்படிங்கிறது 21/3/2020 வந்து இது ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. இந்த நம்பர் பேர் வந்து GO 56, அரசாணை 56. Tamil Nadu College Education Service regularisation of guest lecturers working யாராக கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கான சொல்லியிருக்காங்க. 2018-19 பார்த்தீங்கன்னா ரொம்ப வருடங்கள் கௌரவ விரிவுரையாளராக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு UGC குவாலிஃபிகேஷனில் இருக்கிற கெஸ்ட் லெக்சர்ஸ் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து லாங் ரெண்டர் சர்வீஸ்லாம் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷலாக ஒரு டெஸ்ட் கணக்கு வச்சு அவங்கள வந்து TRB மூலமாக ஸ்பெஷல் டெஸ்ட் வச்சு அவங்கள அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக குவாலிஃபைடில் இருக்கிறவங்கள ரெகுலரைஸ் பண்ணுவோம், ரெகுலர் போஸ்ட்டாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து 2017-18, 18-19 கணக்குப்படி 1146 போஸ்ட்டை வந்து அந்த காலி பணியிடங்களுக்கு வந்து ரெகுலரைசேஷன், அதாவது பணி நிரந்தரமாக்குதல், கௌரவ வீரர்களை பணி நிரந்தரமாக்குதல் இரண்டு கட்டமாக நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை கேர்ஃபுல்லாக எக்ஸாமைன் பண்ணி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் government arts and assistant professor இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹானரபிள் மினிஸ்டர் சொல்கிற மாதிரி ஒரிஜினல், அதாவது original recruitment process guest lecture வந்து நார்ம்ஸ் ஆஃப் ஓப்பன் காம்படிட்டிவ் ப்ராசஸில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 1140 கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து ரெகுலரைசேஷன் இதை தாண்டி நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி 1146ங்கிறது வந்து 2017 18, 18 19க்கான காலி பணியிடம் அப்படிங்கிறதையும் ரெண்டு ஃபேஸில் உள்ளதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் ஸ்பீட் பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி கேண்டிடேட், அவங்களுக்கு scrutinise of application, certificate verification, அவங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் ரெடி பண்ணுறது, ஒரு கமிட்டி ரெடி பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாங்களாம். ஸோ இது வந்து 2009, 2013, 2012 இது மாதிரி நிறையா அலாட்டட் பண்ண ப்ரொசீஜர் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. So director of college education இதுக்கு சஃபிஷியன்ட் எக்ஸ்பர்ட்டை கவர்மெண்ட் காலேஜ் கெஸ்ட் லெக்சர் இன்டர்வியூக்கு வந்து அவங்கள பிளான் பண்ணி அவங்க ரெகுலரைஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் வந்து இதை ஃபெசிலிட்டேட் பண்ணி ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் அதுக்கான அடிக்குவேட் எக்ஸ்பர்ட்டை வந்து Tamil Nadu State University Director of College எஜுகேஷன்லையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அந்த list of qualified guest lectures University Grants Commission லெவலில் யார் யார் இருக்காங்களோ, அவங்க யார் யாரெல்லாம் எலிஜிபிள் கண்டிஷனுக்கு வந்து கொடுத்து இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஒரு ஃபேர் சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணாங்க. ஸோ இப்படி கெஸ்ட் லெக்சர்ஸ் ரெகுலரைஸ் பண்ணி அவங்க ரெக்ரூட் பண்ண டிரான்ஸ்பரண்ட் மேனராக இருக்கணும். அந்த ப்ரொசீஜர் வந்து டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் அதுக்கான டைம் டு டைம் அதில் வந்து என்னென்ன செலெக்ஷன் கமிட்டியில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ முதல்ல வந்து இன்டர்வியூ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் இருக்கணும், ஒரு university and 2 subject expert வந்து கவர்மெண்ட் காலேஜில் இருந்திருக்கணும். கெஸ்ட் லெக்சர்ஸ் ப்ரொப்போஸ் பண்ணுற இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இவங்க ஃபுல்ஃபில் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் என்ன சொல்லுதோ அந்த எலிஜிபிலிட்டி கேட்டகரியில் இவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கெஸ்ட் லெக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக கமிட்டி சொன்னது மாதிரி யாரெல்லாம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக கம்ப்யூட்டர் அத்தாரிட்டியை பற்றி டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்லேருந்து நீங்கள் வர்றாங்களோ அதுக்கு முன்னாடி கெஸ்ட் லெக்சராக ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருப்பாங்கல்ல தற்காலிகமாக, அதில் இருந்த நாட்கள்லேருந்து இவங்களுக்கு வந்து ரெகுலரைசேஷன் சர்வீஸ் வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம். அது மாதிரி மினிமம் 5 வருஷமாவது கெஸ்ட் லெக்சராக அவங்க பணிபுரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது. அதுதான் வந்து ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த வருஷம் எது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 30/9/2019ங்கிறதையும் சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ செலெக்ஷன் கமிஷன் அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க் என்ன அப்டைன் பண்ணுறாங்களோ எல்லாருக்குமே அதில் வந்து அவங்களுக்கு சீனியாரிட்டியாக என்ன எத்தனை வருஷம் அங்கே வேலை பார்க்குறாங்க அதுங்கிறதெல்லாம் வந்து அது தனிப்பட்ட விஷயங்கள், அதை நாங்கள் சொல்ல மாட்டோம். ரெகுலரைஸ் பண்ணுறதுலேருந்து உங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் வந்து கவுண்ட் ஆகுது. ஸோ மேலே சொன்ன அசஸ்மெண்ட் கமிட்டி இது எல்லாமே ஒரு ஸ்பெஷல் டென்ஸ்ட்டு மென்ஷன் பண்ணி அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து சீனியாரிட்டி வந்து personnel and administrative department வந்து அதுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க, சீனியர் யார் அப்படிங்கிறதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சொன்ன இந்த 4000 ரெக்ரூட்மெண்ட் காலி பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கு பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 8/11/2022 இதுக்கான ஆர்டர்லாம் முதலே சொல்லிட்டாங்க. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அது என்னென்ன மெத்தடில் வெயிட்டேஜ் கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து அவங்க சொன்னது என்னென்னா நார்மலாக குவாலிஃபிகேஷன் PhD net set இது எப்படி முடிச்சிருக்கணும், அது மாதிரி ஜேர்னல் ரிலேட்டடாக மற்ற பப்ளிகேஷன் இதெல்லாம் ஏற்கனவே வந்து ஒவ்வொரு ஆர்டர்லையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி அதில் நீங்கள் ஃபுல்லாக அந்த இதை படித்து பார்த்தீங்கன்னா இவங்க இதில் மெயினாக சொன்னது என்னென்னா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 7/7/2022 அப்போ வந்து honourable chairman of honourable chief minister 7/7/2022 அன்னைக்கு சில விஷயத்தை ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. அதில் மொதல் விஷயம் 34 மார்க்குங்கிறத மாற்றி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் கொடுக்கணும். 200 மார்க் வந்து எக்ஸாமுக்கும் 15 மார்க் வந்து 15% ஆஃப் அதாவது 30 மார்க்கு 230 மார்க்கு டோட்டலுங்கிறத கொடுத்துடணும். அது மாதிரி இதை டிசைட் பண்ணும்போது 4000 போஸ்ட் வந்து assistant professor vacancy out of எவ்வளோ இருக்குன்னா 7198 அப்படிங்கிறது 2022 கணக்கின்படி 7198 போஸ்ட் வந்து இங்கே காலி பணியிடமாக இருக்குது. அந்த அதாவது திஸ் இயர்னு சொன்னது அந்த 2022 நவம்பர் மாதத்தை பொறுத்தளவு. ஸோ ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த அடாப்டிங் மெத்தடின் படி 7198 வேகன்சிக்கு வந்து 4000 போஸ்ட் வந்து பண்ணுறாங்க. இதில் வந்து யார் யாரெல்லாம் கெஸ்ட் லெக்சர்ஸ் குவாலிஃபைடாக இருக்காங்களோ கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அவங்க காலேஜஸ் ஆஃப் எஜுகேஷன் இவங்களையும் இதில் பர்மிட் பண்ணுறதுக்காகவும் ஓப்பன் காம்படிஷன் சிஸ்டமாக அது இதை வந்து அவார்ட் பண்ணி அவங்களுக்கு சூட்டபுள் மார்க் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த அவார்டிங் ஆஃப் மார்க் வந்து ஏற்கனவே இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து இப்போ ரெக்ரூட்மெண்ட் இப்போ 16/3/2023 வரைக்கும் வர்றப்போயே இதுக்கான உள்ளே வந்துருந்துச்சு. ஸோ 50 ஒன் வேர்டு 2 5 10 மார்க்கு அப்படிங்கிறது இந்த ப்ராசஸ் எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ இவாலுவேஷன் பார்த்தீங்கன்னா இது டபுள் வேல்யூவேஷன் நடக்கும். அதாவது டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் பார்த்தீங்கன்னா டபுள் வேல்யூவேஷன் நடக்கும். இப்போ டபுள் வேல்யூவேஷன் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினை இப்போ வந்து ஒருத்தங்க இவாலுவேட் பண்ணி முடிச்சாச்சு, டபுள் வேல்யூவேஷன் மெத்தட் முடிஞ்சிருச்சு. ஸோ ஆவரேஜ் மார்க் வந்து அதில் வந்து இப்போ அவங்க ஸ்கோர் பண்ண கேண்டிடேட் வந்து ரெண்டு வேல்யூவேஷன்லையும் 10%க்கு மேலே வேரியேஷன் ஆகக்கூடாது. 10%க்கு மேலே அனுச்சுன்னா அது தேர்ட் வேல்யூவேஷனுக்கு கேரி அவுட் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே ஏற்கனவே மென்ஷன் பண்ணப்பட்டது. இதில் வந்து கௌரவ விரிவுரையாளர்களுக்கு இப்போ நான் முதல்ல படிச்சுட்டு இருக்கும்போதே 247 அப்படிங்கிற ஒரு ஜிஓ படிச்சிருந்தேன் இல்லையா? இதில் வந்து கௌரவ விரிவுரையாளர்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அவங்களையும் வந்து இந்த ஓப்பன் காம்படிஷனில் அவங்கள வந்து பங்கேற்க வைக்கிறது ஒரு டைம் மெஷர்மெண்ட் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதில் தான் இந்த GO 56ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது அஞ்சாவது பார்ட்டில். இந்த அஞ்சாவது பார்ட்டில் இருக்கிறது என்னென்னா, ஆக்சுவலாக அரசு கல்லூரியில் பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளர்கள் நீண்ட காலமாக யூஜிசி தகுதியோடு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரெகுலரைசேஷன் கொடுக்கறதுக்கானதை இது வந்து ஏற்கனவே 2017 18 18 19 காலகட்டத்தில் 1146 வேகன்சிக்கு வந்து ஆர்டரை இஷ்யூ பண்ணி அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுக்கு அடுத்த ப்ராசஸ் நடக்கலை. ஸோ அதுக்கு அப்புறம்தான் இந்த 8/11/2022 அப்படிங்கிற தேதியில் 247 அப்படிங்கிற இந்த ஜிஓ மூலமாக அந்த ஜிஓவில் இருக்கிற விஷயங்களோட சேர்த்து இதை கிளப் பண்ணாங்க. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து arts and science college, college of எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டு எல்லாமே மாறுது. அதில் கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ஏற்கனவே வந்து அவங்களுக்கு ரெகுலரைசேஷன் பண்ணுறது மாதிரியான ஏற்கனவே சொன்ன GO 56க்கு பதிலாக 11 மாதங்களுக்கு அவங்களுக்கு வந்து 2 மார்க்கின் வீதம் 15 மார்க் அதிகபட்சமாக 7.5 வருடங்கள் அதிகபட்சமாக கொடுத்துட்டு அது ஒன் டைம் மெஷர்மெண்ட்டாக கெஸ்ட் லெக்சர்ஸ் எல்லாம் யார் யாரெல்லாம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து வருஷத்துக்கு 2 மார்க் கொடுத்து அதிகபட்சம் 15 மார்க். அது மாதிரி பயோ வாய்ஸ் ஃபார் கெஸ்ட் லெக்சர்ஸ்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எவ்வளோ மார்க் கொடுக்கணுமோ அந்த மார்க்கையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லெட்டர் ஏற்கனவே சொன்னதுபடி இதில் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி இதை வந்து எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்த்துருக்கீங்களா, பயோ வாய்ஸ் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இது பர்மிஷன், ஒன் டைம் பர்மிஷனாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுக்குறாங்க இல்லையா? இதுவே வந்து ஏற்கனவே தேதியிட்டு, அதாவது 8/11/2022 வந்து இது வந்துருச்சு. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த GO 56க்கான விஷயங்கள் வந்து எந்த விஷயமும் அதுக்கப்புறம் நடைபெறலை. அவங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்ததுக்கப்புறம் இந்த ஜிஓ கொடுத்து அந்த ஜிஓவில் GO 56ல் இருக்கிற அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி இந்த வேக்கன்சி மூலமாக நாங்கள் இனிமேல் மெத்தடை நாங்கள் மாற்றுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இதுதான் இப்போ நான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ப்ராசஸ். இது மாதிரியான நிறைய செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் CS Karthikeyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோஸ்லாம் அந்த வீடியோவில் லிங்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. Thank you so much for your support.